பாமகவின் பொதுக்குழு கூட்டத்தை நாளை மறுநாள் அன்புமணி கூட்டியிருக்கிறார். இதனை எதிர்த்து ராமதாஸ் தரப்பு சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடியிருக்கிறது. இந்த நிலையில் தைலாபுரத்தில் செய்தியாளர்களை சந்தித்து ராமதாஸ் பேசுகையில், என்னை சந்திக்க வந்ததாக அன்புமணி பொய் சொல்கிறார். தைலாபுரம் வீட்டுக்கு என்னை சந்திக்க அன்புமணி வரவில்லை. நான் கதவை அடைக்கவும் இல்லை. பாமகவை பறிக்க அன்புமணி சூழ்ச்சி செய்து வருகிறார். பாமகவில் உள்ளவர்களிடம் பணத்தை கொடுத்தும் எனக்கு எதிராக செயல்பட தூண்டிவிடுகிறார் அன்புமணி. ஐயா ஐயா என்று சொன்னவர்களை ராமதாஸ் என்று சொல்ல வைத்தது அன்புமணிதான். அது மட்டுமல்லாமல் பேச்சுவார்த்தைக்கு நான் வர மறுப்பதாக அன்புமணி பொய் மூட்டைகளை அவிழ்த்து விடுகிறார். ஆனால் பாமகவின் 34 அமைப்புகளின் நிர்வாகிகளையும் பணம் கொடுத்து அன்புமணி வளைத்து விட்டார். பணம் கொடுத்து சோசியல் மீடியாவில் என்னை பற்றி தவறாக எழுத சொல்கிறார். எதிரிகள் கூட என்னை பற்றி இவ்வளவு கேவலமான விமர்சனங்களை வைத்ததில்லை. ஆனால் பொதுவெளியில் அன்புமணி என்னை பற்றி விமர்சிக்காமல் நாடகம் போடுகிறார். பாமகவுக்கு மீண்டும் அங்கீகாரம் பெறும் நோக்கில்தான் தலைவராக பொறுப்பேற்றுள்ளேன். ஆனால் பாமகவுக்கு நான் தலைமை ஏற்கக்கூடாது என்று அன்புமணி சொல்கிறார். கூட்டணி முடிவால் அன்புமணியுடன் பிரச்சனை தொடங்கியது. வேட்பாளர் கூட்டணியை நான் தான் முடிவு செய்வேன் என்றுதான் அன்புமணி பிரச்சனை செய்து வருகிறார். அதுதான் பிரச்சனைக்கு காரணம். பாமகவை அன்புமணியிடம் கொடுத்துவிட்டு நான் டம்மியாக தைலாபுரத்தில் இருக்க முடியாது. எங்கள் பிள்ளை அன்புமணிக்கு என்ன குறை வைத்தேன்? நல்ல பள்ளியில் படிக்க வைத்து மத்திய அமைச்சராக்கி பொறுப்புகளை ஒப்படைத்தேன். ஆனால் கட்சியின் வளர்ச்சிக்காக இதுவரை அன்புமணி எதையும் செய்யவில்லை. அதனால் செயல் தலைவர் பொறுப்பை ஏற்று பிழைத்துக் கொள்ள அன்புமணி தயாராக்க வேண்டும். என் வியர்வையில் பாமக ஆலமரமாக வளர்ந்துள்ளது. கடுமையாக உழைத்து தண்ணீருக்கு பதில் வியர்வையை ஊற்றி கட்சியை ஒரு ஆலமரமாக வளர்த்தேன். ஆலமர கிளையில் இருந்தே கோடாரியை செய்தும் அதே மரத்தை வெட்ட முயல்கிறார் என்று குற்றம் சாட்டியுள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.